அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சி கல்வி வானொலியின் வானொலி வகுப்பறை நிகழ்வில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன்.
நாம் சென்ற வகுப்பில் கலை சிறப்பு என்னும் பாடத்தை படித்தறிந்தோம். இன்றைய வகுப்பில் அப்பாடம் தொடர்பான பயிற்சி வினாக்கள் பற்றிய வகுப்பானது தொடர்கின்றது. கலை சிறப்பு என்னும் பாடப்பகுதியில் முதலாவதாக பிரித்து எழுதுக என்னும் தலைப்பில் 5 வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளன. 2000, 2 + 1000. உலகில் உள்ள, உலகில் கூட்டல் உள்ள என்று எழுதி கொள்ளலாம். வாழ்வியல், வாழ்வு கூட்டல் இயல். பழுதடையாமல், இதற்கான பதில் பழுது கூட்டல் அடையாமல். ஓவியக்கலை, ஓவியம் கூட்டல் கலை. அடுத்தபடியாக கோடிட்ட இடங்களை நிரப்புக என்ற தலைப்பில் 5 வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளது. கிழக்கே இருந்து வருகின்ற காற்று கொண்டல் என்று அதற்கான பதில் எழுத வேண்டும். இரண்டாவதாக தமிழ் மொழியில் அகம் புறம் என்பது வாழ்வியலுக்கான இலக்கணமாக உள்ளது என்று பதில் எழுத வேண்டும். மூன்றாவதாக திணை என்பதன் பொருள் டேஷ், திணை என்பதன் பொருள் ஒழுக்கம். நான்காவதாக கல்லணையை கட்டியவர் யார்? கல்லணையை கட்டியவர் கரிகால சோழன். ஐந்தாவதாக 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோவில் எது? நம் பாடப்பகுதியில் படித்தோம் அல்லவா, 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட கோவில் தஞ்சை பெருவுடையார் கோவில் என்றபடியாக பதில் எழுதி கொள்ளலாம். அடுத்தபடியாக பொருத்துக என்னும் தலைப்பில் நிலங்களும் அது எவ்வகை மணல் சேர்ந்த இடம் என்ற தலைப்பிலான பதில்களும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐவகை நிலங்கள் எந்தெந்த பகுதிகளை சார்ந்தவையாக இருக்கும் என்பது நாம் எழுத வேண்டிய பதிலாக இருக்கும். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். அடுத்தபடியாக முல்லை, முல்லை என்பது காடும் காடு சார்ந்த இடமும். அடுத்தபடியாக மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் என்று அழைக்கின்றோம். அடுத்தபடியாக நெய்தல், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் பகுதியாகவும், பாலை என்பது மணலும் மணல் சார்ந்த பரப்பை பாலை எனவும் நாம் கூறுவோம். அடுத்தபடியாக சிறு வினாக்களுக்கு விடையளிக்க என்ற தலைப்பில் 5 வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளது. முதலாவதாக கலை என்றால் என்ன? கலை என்றால் என்ன என்பதற்கான பதில், கலை என்பது நுட்பமான தன்மை மற்றும் திறமைகளை உள்ளடக்கிய ஒரு, அது மட்டுமல்லாமல் காட்சிக்கும் கருத்திற்கும் இலக்கமாக மாறி அழகும் பொலிவும் சிறப்புற பெற்று உள்ளத்தை ஈர்க்கும் ஒரு ஒப்பற்ற அமைப்பாகும் என்றவாறு பதில் எழுத வேண்டும். அதாவது கலை என்பது நுட்பமான தன்மை மற்றும் திறமைகளை உள்ளடக்கியதாகும். மனிதர்களின் காட்சிக்கும் கருத்திற்கும் இலக்காக மாறி பொலிவும் அழகும் சிறப்புற பெற்று உள்ளத்தை ஈர்க்கும் ஓர் ஒப்பற்ற அமைப்பாகும் என்பதே முதல் வினாவிற்கான பதிலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இரண்டாவது வினா, ஐவகை நிலங்கள் யாவை என்று கேட்கப்பட்டுள்ளது. ஐவகை நிலங்கள், இதற்கான பதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பதாகும். அடுத்தபடியாக மூன்றாவது வினா, தமிழ் மொழியின் வகைப்பாட்டை எழுதுக. இதற்கான பதில், உலகிலுள்ள மற்ற மொழிகளைப் போல் இல்லாமல் தமிழ்மொழி மட்டும் இயல், இசை, நாடகம் என மூன்று தனித்துவமான வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மற்ற மொழிகளுக்கான இலக்கணம் ஒன்றே ஆகும். ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும் அகம், புறம் என இருவகையான வாழ்வியலிற்கும் சேர்த்து இலக்கணம் படைக்கப்பட்டுள்ளது. நான்காவது வினா, கல்லணையின் புகழ் யாது? இதற்கான பதில், உலகிலேயே தரையில் கட்டப்பட்டுள்ள மிகப்பெரிய அணை என்ற பெருமைக்கும் புகழுக்கும் உரியதாக விளங்குவது கல்லணை ஆகும். ஐந்தாவது வினா, தஞ்சை பெருவுடையார் கோவிலின் கோபுரம் பற்றி எழுதுக. இதற்கான பதில், தஞ்சை பெருவுடையார் கோவில் கோபுரத்தின் உயரம் சுமார் 216 அடி. அதன் உச்சியில் வைக்கப்பெற்ற கல் 25.5 சதுர அடியும் 80 டன் எடையும் கொண்ட ஒரே கல் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் நான்கு புறங்களிலும் வைக்கப்பட்டுள்ள நந்திகளின் எண்ணிக்கை 8 ஆகும். அவை ஒவ்வொன்றும் 5.5 அடி உயரமும் 6.5 அடி நீளமும் கொண்டவையாகும். அடுத்தபடியாக பெருவினாக்கள் என்று ஒரு 5 வினாக்கள் கேட்கப்பட்டுள்ளது. முதலாவதாக, தமிழ் மக்கள் காற்றை எவ்வாறு வகைப்படுத்தினர் என்பதை எழுதுக. இதற்கான பதில், கிழக்கிலிருந்து வரும் கொண்டல் காற்றானது மேகத்தின் மூலம் கடல் நீரை அள்ளி மழையாக பொழிந்து முல்லை நிலத்தை வாழ்விக்கும் எனவும், மேற்கிலிருந்து வரும் கோடை காற்றானது ஆற்றின் நீரை மூலமாக பெற்று மருத நிலத்தை வாழ்விக்கும் எனவும், வடக்கிலிருந்து வரும் வாடை காற்றானது பயிர்களை வளர்க்கும் எனவும், தெற்கிலிருந்து வரும் தென்றல் காற்றானது மக்களை வளர்க்கும் என தமிழகத்தின் நான்கு திசைகளிலிருந்தும் வருகின்ற காற்றை ஆராய்ந்தறிந்து நமது பண்டைய தமிழ் மக்கள் வகைப்படுத்தியுள்ளார்கள் என்பதே இதற்கான பதிலாகும். இரண்டாவது வினாவாக கல்லணை சிறுகுறிப்பு வரைக என்று கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில், திருச்சிக்கு கிழக்கே 12 மைல் தொலைவில் கரிகால சோழனால் கட்டப்பட்ட கல்லணையை தமிழக கட்டிடக்கலைக்கு சான்றாக கூறலாம். உலகிலேயே தரையில் கட்டப்பட்டுள்ள மிகப்பெரிய அணை என்ற பெருமைக்கும் புகழுக்கும் உரியதாக விளங்குவது கல்லணை ஆகும்.
அணையின் இரு புறங்களிலும் 5 அடிக்கு மேற்படாத கரையை அமைத்து தண்ணீரை தேக்கி அத்தண்ணீரை 6 பகுதிகளுக்கு பிரித்து அனுப்புகின்ற தொழில்நுட்பம் இன்றளவும் சோழர் கால தமிழர்களின் கட்டிடக்கலையின் புகழை பறைசாற்றுகிறது. மற்ற அணைகள் எல்லாம் இரு புறங்களிலும் மலைகளைப் போன்ற கரைகளை கொண்டதாகவும் பெரும் பள்ளத்தாக்குகளில் நீரை தேக்குவதாகவும் அமைந்துள்ள நிலையில் கல்லணை மட்டும் தரையிலேயே நீரை தேக்கி வைக்கும் அணையாக உள்ளது. கரிகால சோழன் சுமார் 1800 ஆண்டுகளுக்கு முன்னரே கல்லணையை கட்டியுள்ளார் என்பது வரலாற்று அறிஞர்களின் கூற்றாகும். இன்றைய உலகைப் போல் சிமெண்ட், இரும்பு கம்பிகள் போன்ற கட்டுமான பொருட்கள் எதுவும் இல்லாமல் வெறும் செங்கலையும் சுண்ணாம்பையும் வைத்து கட்டிய மிகப்பெரிய அணை கல்லணை என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக இருந்தாலும் இன்றும் கம்பீரமாக நிற்கும் கல்லணையானது பண்டைய சோழர் கால தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. இதுவே இரண்டாவது வினாவிற்கான பதிலாகும். மூன்றாவதாக தஞ்சை பெருவுடையார் கோவிலின் சிறப்புகள் பற்றி எழுதுக என்ற வினா கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் கிபி 1003ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு கிபி 1009ஆம் ஆண்டிற்குள் ராசராச சோழனால் கட்டி முடிக்கப்பட்ட தஞ்சை பெருவுடையார் கோவில் தமிழ் மக்களின் கட்டிடக்கலைக்கு மற்றொரு சிறந்த சான்றாக விளங்குகிறது. இக்கோவிலில் உள்ள கோபுரத்தின் உயரம் சுமார் 216 அடி. அதன் உச்சியில் வைக்கப்பெற்ற கல் 25.5 சதுர அடியும் 80 டன் எடையும் கொண்ட ஒரே கல் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் 4 புறங்களிலும் வைக்கப்பட்டுள்ள நந்திகளின் எண்ணிக்கை 8 ஆகும். அவை ஒவ்வொன்றும் 5.5 அடி உயரமும் 6.5 அடி நீளமும் கொண்டவையாகும். கோவில் கட்ட சாரம் கட்டத் தொடங்கிய இடத்திற்கு சார பள்ளம் என்று பெயர் இன்றும் இருந்து வருகிறது. இரும்பும் சிமெண்டும் இல்லாத 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பெற்ற இக்கோபுரம் இன்னும் பழுதடையாமல் இருந்து வருவது தமிழ் மக்களுடைய கட்டிடக்கலையின் உயர்வை காட்டுகிறது என்பதே இவ்வினாவிற்கான பதிலாகும். நான்காவதாக தமிழர்களின் ஓவியக்கலை பற்றி விளக்குக என்ற வினா கேட்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் ஓவியக்கலையானது உலக அளவில் புகழ்பெற்ற ஒன்றாகும். காவியத்தில் ஓவியத்தையும் ஓவியத்தில் காவியத்தையும் காண்பதே தமிழ் மக்களின் காவியக்கலையும் ஓவியக்கலையும் ஆகும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழ் மக்கள் ஓவியக்கலையில் சிறந்து விளங்கியிருக்கின்றனர். ஒவ்வொரு காலத்து ஓவியங்களும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டுள்ளன. இன்று நம் முன்னே பல்லவர் காலத்து ஓவியங்களும் சோழர் காலத்து ஓவியங்களும் காண கிடைக்கின்றன. இவற்றுள் சிலவற்றை திருச்சிக்கு தெற்கே புதுக்கோட்டையை அடுத்து 10 மைல் தொலைவிலுள்ள சித்தன்ன வாசலிலும் தஞ்சை பெருவுடையார் கோவிலிலும் காணலாம். இந்த ஓவியங்கள் அனைத்தும் வரையப்பட்டு சுமார் 1300 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவற்றின் வண்ணங்கள் இன்று வரை அழியாமல் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓவியத்தில் காணப்படும் நடன மங்கை, அரச அரசியரின் உருவங்கள், அல்லி தாமரை பூத்த குளத்தின் உருவங்கள் என அனைத்தும் நம் உள்ளத்தை கொள்ளை கொள்வனவாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் இந்த பாடத்திற்கான பயிற்சி வினாக்கள் அனைத்தும் நிறைவடைகின்றன. மீண்டும் மற்றொரு பாட நிகழ்வில் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மா சாந்தி, நாகர்கோவில். நன்றி, வணக்கம்.